நம்மளுடைய சச்சிதானந்த சத்குரு சாய்நாதர் அவருடைய பெரும்பாலான உபதேசத்தில் அவர் ரொம்ப குறிப்பாக சொன்ன உபதேசம், நீ என்ன பார், நான் உன்னை பார்க்குறேன். நீ என்னுடைய நாமாவை சொல்லு, நாமாவை சொல்லிக்கிட்டே சதா இருந்த அப்படின்னா நீ உன்னுடைய கர்மாவை மறந்துடு அப்படின்னு சொல்கிறார். வாஸ்தவத்தில் இது பரம சத்தியம். இதை எல்லாராலையுமே உணர முடியாது. ஏன்னா அதுக்கு அவருடைய கிருபை கடாட்சம் இருக்கணுங்கிறது தான் சத்தியம். ஆகையினால இந்த ஒரு உபதேசமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு போகும். குருநாதருடைய அழகான திவ்யமான சொரூபத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மனதளவுலையும் சரி, வெளியிலையும் சரி, வீட்டு பூஜாரம்லையும் சரி பார்த்து கொண்டே இருக்கிறது. எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் என்ன பண்ணாலும் உள்ளுக்குள்ளே சாய் நாமாவையே சொன்னால் நம்மளுடைய கர்மா காணாமல் போயிடும் அப்படின்றது தான் பாபாவோட உபதேசம். ஓம் சாய்ராம்.